Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சத்தான லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரோட்டீனும் கால்சியம் சத்தும் சேர்ந்ததுங்க, இரும்பு சத்தும் சேர்ந்ததுங்க. இந்த லட்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுக்கு வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலைங்க எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடணும். இது அடுப்பு பக்கமே போக வேணாங்க, நம்ம வேர்க்க விறுவிறுக்க செய்ய வேண்டாம், பாகுபதம் பார்க்க வேண்டாம். இப்போ ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குன்னா உடனே செஞ்சிடலாங்க. இப்போ நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பவுட்ராக. இதுக்கு வந்து அரை கப்பு வெல்லம், வெல்லம் போட்டு செய்யுங்க, அப்போ சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து இது மண் இல்லாத வெல்லம். அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஈஸியாக செய்யலாம். குழந்தைங்க, பெரியவங்க, லேடிஸு, அவங்களாம் லேடிஸ்லாம் கட்டாயம் சாப்பிட்ணுங்க. இரும்பு சத்து ரொம்ப நல்லது. ப்ளட்டு கம்மியாக இருக்கவங்களாம் இந்த மாதிரி ஒரு இந்த உருண்டை டெய்லி ஒன்று சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. மணக்க மணக்க ருசியாக இருக்குங்க. வாயில் போட்டது அப்படி கரையுங்க இந்த லட்டு. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது பொட்டுக்கடலை லட்டுன்னு, இல்லைன்னா பாசிப்பருப்பு லட்டு மாதிரியே இருக்குங்க வாசனையும் டேஸ்ட்டும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வாரத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு கெடாதுங்க. நம்ம டெய்லி என்ன செய்கிறது ஈவினிங் ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு அப்படின்னு யோசனை பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணி டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ ஒன்று ஒன்று கொடுக்கலாங்க. வீட்டில் உள்ள ரெண்டே பொருள் தாங்க, பொட்டுக்கடலையும் வெல்லம் ரெண்டு இருந்தால் போதுங்க. இப்போ நான் நெய் சூடு பண்ணிட்டு வந்து ஊற்றிருக்கேன். கரண்டி வச்சு அந்த நெய் எல்லா பக்கம் போகிற மாதிரி கிளறி விடுங்க. ஏன்னா நெய் சூடாக இருக்கும், கை வச்சு கிளற வராது. அதனால் கரண்டி வச்சு எல்லா பக்கம் போகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக கிண்டி விடுங்க. எல்லா பக்கம் நெய் போகிற மாதிரி கிண்டி விட்ட பிறகு நான் முந்திரி போடுறேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, போட்டால் இடையில கடிப்படும் போது நல்லாயிருக்கும், அதனால் நான் போடுறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பிடிக்கணுங்க. ஆனால் இது வந்து ஈஸியாக பிடிக்கலாங்க. மற்ற லட்டுலாம் வந்து ஆறுனா பிடிக்க வராது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்லங்க, இது வந்து ஈஸியாக பிடிக்கலாம். இது பிடிக்க வராமல் போகவே போகாதுங்க, அழகாக பிடிக்க வரும். நான் இந்த சைஸ் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் இதை விட பெருசாக வேணாலும் பெருசாக பிடிச்சிக்குங்க. இது ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க, பாஞ்சு நாள் வரைக்கும் கெடாது. இது வந்து நல்லா அயனும் ப்ரோட்டீனும் சேர்ந்ததுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. இதுமாரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லா உருண்டையும் செஞ்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ தீபாவளிலாம் வருதுங்க, அந்த மாதிரி வரும்போது இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்வீட்டோட ஸ்வீட்டாக செய்யும்போது இது ஈஸியாகவும் இருக்குங்க செய்கிறதுக்கு. அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம் டக்குன்னு. ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.